முருகனின் வாகனமான மயில் இயற்கையாக எங்காவது இறந்து கிடைப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அப்படி இறக்கும்போது முருகனுக்கு மயில் என்ன செய்யும் தெரியுமா? காகம், குருவி போன்ற பறவைகளின் உடல்களை கூட சாலைகளில் ஏதேனும் விபத்தில் காயங்களோடு கண்டிருப்போம். ஆனால் மயில்களின் உடல்களை அப்படி காண முடியாது. மயில்களால் மரணத்தை கூட கணிக்க முடியுமாம். மயில்கள் இயற்கையாக இறப்பதற்கு, அதாவது மயில்களுக்கு இயற்கையாக வயதாகி இறப்பதற்கு சரியாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்பாகவே அவற்றிற்கு தன்னுடைய இறப்பு நாள், இறக்கும் நேரம், இறக்கும் நொடி அனைத்தும் தெரிந்துவிடும். தெரிந்த அந்த நொடியிலிருந்து அந்த மயிலானது மலை மீதுள்ள ஏதாவது முருகன் கோவிலில் ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு வேளை உணவும் சிறிது நீரும் அருந்திக் கொண்டிருக்கும். இதனைத்தான் மயில் துயில் விரதம் என்பார்கள். கடைசி ஒரு வாரம் அந்த வாயில் எதுவும் உண்ணாமல் அமைதியாக அமர்ந்துவிடும். இறப்பதற்கு முதல் மட்டும் கோமாதாவின் கோமியத்தை ஏழு சொட்டுகள் அருந்தும். அதன் பிறகு மயிலின் கண்ணீர் துளிகளை ஆறு துளிகளை பாறை பிளவில் விட்டதும் பாறை திறக்குமாம். அதில் மயில் அமர்ந்து ஓம் முருகா என்று சொல்லிக்கொண்டே தன் உயிரை விடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.